ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொண்டக்கடலை சென்னமசாலா எப்படி செய்யுதுன்னு பார்ப்போமா. ஃபஸ்ட்டு சட்டியை காய வச்சுக்கிட்டு ஆயிலை ஊற்றிக்கிறேன்னு ஊற்றிக்கிட்டு ஃபஸ்ட்டு நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை ஃபஸ்ட்டு போடணும். நல்லா காஞ்ச பிறகு அப்புறம் பட்டை ரெண்டு போடணும். கறி மசாலா பட்டை, நல்லா வதக்கின பிறகு நல்லா எண்ணெயில் நல்லா வெங்காயத்தை வதக்கணும். ஃபஸ்ட்டே கொண்டக்கடலையை ஊற வச்சு குக்கரில் வேக வச்சுட்டேன். இதில் தேங்காய் தேங்காய் கொஞ்சம், மிளகு மிளகு சீரகம், பெருஞ்சீரகம், வெள்ளைப்பூடி இஞ்சி போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டு இந்த தக்காளியை அடித்து வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு தேவைக்கேற்ப எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. வதங்கின பிறகு தக்காளி தக்காளியை போட்டு அதையும் போடணும். போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சம் உப்பை போட்டால் கொஞ்சம் நல்லா வதங்கும். கொஞ்சம் கரம் மசாலா தூள் கொஞ்சோண்டு, சரி அதை கொஞ்சம் போட்டுக்கிறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், மல்லித்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா வதக்கணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிடணும். நல்லா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருதா? நல்லா வதக்கின பிறகு இந்த தேங்காவை போட்டு நல்லா வதக்கணும். இதுலேயே இஞ்சி, வெள்ளைப்பூடு, மிளகு, சீரகம், பெருங்காயம் எல்லாம் சேர்த்து அரைச்ச தேங்காய் எல்லாம் அரைச்சது நல்லா கிண்டணும். நல்லா எல்லாம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா கொஞ்சம் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடணும். கொஞ்சம் தட்டை போட்டு மூடி வைக்கணும்.